நயினார் எடப்பாடி டெல்லிக்கு அனுப்பிய கூட்டு புகார். ஒரே பதிவில் தவிடு பொடியாக்கிய annamalai. ஆகஸ்ட் முதல் வாரத்திலிருந்து ஆடப்போகும் புதிய ஆட்டம். வணக்கம் நண்பர்களே. தமிழக பாஜகவின் முன்னாள் தலைவர் annamalai தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் சம்பந்தப்பட்ட நிகழ்ச்சிகளில் பங்கேற்காமல் ஆன்மீக சம்பந்தப்பட்ட நிகழ்ச்சிகளில் அதிகமாக பங்கேற்று வருகிறார். அதே சமயம் வழக்கம் போல் திமுகவுக்கு அட்டாக் கொடுப்பதிலிருந்து அவர் பின்வாங்கவில்லை. இந்த நேரத்தில் மீடியாக்களை அதிகமாக சந்திப்பதையும் தவிர்த்து வருகிறார் annamalai. அவர் தலைவர் ஆனதிலிருந்து எப்போது தன்னை மீடியாக்கள் சந்தித்தாலும் அவர்கள் கேட்கும் கேள்விகளுக்கு சலிக்காமல் பதில் கொடுப்பார். ஆனால் அப்படிப்பட்ட annamalai இப்போது தான் கலந்து கொள்ளும் ஆன்மீக நிகழ்ச்சிகளில் பேசிவிட்டு திரும்பும்போது மீடியாக்கள் தன்னை சூழ்ந்து கொண்டால் அவர்கள் கேட்கும் கேள்விகளுக்கு பதில் கொடுக்காமல் இப்போது என்னிடத்தில் எதுவும் கேட்காதீர்கள் என்று பதில் கொடுக்க மறுக்கிறார். அதோடு தற்போது டெல்லி மேலிடத்தில் ஒரு முக்கிய விஷயம் சம்பந்தமாக பேச்சுவார்த்தை நடந்து கொண்டிருக்கிறது. அடுத்த மாதத்தில் அது முடிவுக்கு வந்துவிடும். அதனால் ஆகஸ்ட் முதல் வாரத்திலிருந்து மீண்டும் அதிரடி ஆட்டத்தை ஆரம்பிக்கப் போகிறேன். அதனால் அதன் பிறகு தொடர்ந்து மீடியாக்களை சந்திப்பேன். திமுக ஆட்சியில் நடக்கும் தில்லுமுழு ஆட்டங்கள், மக்கள் விரோதம், அரசியலுக்கு எதிராக தொடர்ந்து குரல் கொடுப்பேன். அதனால் தயவு செய்து அதுவரை மீடியாக்கள் என்னிடத்தில் எந்த கேள்வியும் கேட்க வேண்டாம். இந்த விவகாரம் ஒரு முடிவுக்கு வந்ததும் நானே உங்கள் அனைவருக்கும் அழைப்பு விடுப்பேன். அதன் பிறகு ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திப்பேன் என்று மீடியாக்களிடத்தில் தெரிவித்திருக்கிறார் annamalai. இப்படி annamalai மீடியாக்களின் கேள்விகளுக்கு பதில் கொடுக்க மறுத்ததோடு ஆகஸ்ட் மாதத்திற்கு பிறகு தொடர்ந்து உங்களை சந்திப்பேன் என்று சொன்னதின் காரணம் என்னவென்று கமலாலய வட்டாரங்களில் விசாரித்த போது ஒரு தகவல் கிடைத்தது. அதாவது அண்ணாமலையை தமிழக அரசிலிருந்து எப்படியாவது ஓரங்கட்டி விட வேண்டும், அவரை முடக்கிவிட வேண்டும் என்று எடப்பாடி பழனிசாமியும் நயினார் நாகேந்திரனும் திட்டமிட்டு வருகிறார்களாம். குறிப்பாக அண்ணாமலையை பொறுத்தவரை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் கண்டிப்பாக பாஜக நாற்பது தொகுதிகளில் போட்டியிட்டாக வேண்டும் என்று கூறி வருகிறார். மூன்று சதவீதம் வாக்கு வங்கி இருந்தபோது அதிமுகவிடம் இருபது தொகுதி வாங்கி நாம் போட்டியிட்டோம். அதனால் இப்போது பதினோரு புள்ளி ஐந்து சதவீதமாக வாக்கு வங்கி உயர்ந்திருப்பதால் மொத்தம் அறுபது தொகுதிகள் வாங்க வேண்டும். அதில் இருபது தொகுதிகளை T T V Dinakaran, O P S உள்ளிட்ட சில கூட்டணி கட்சிகளுக்கு கொடுத்துவிட்டு பாஜக மட்டும் நாற்பது தொகுதிகளில் போட்டியிட வேண்டும் என்று annamalai உறுதியாக இருந்து வருகிறார். தன்னுடைய இந்த கோரிக்கையை அவர் amithshaவிடத்திலும் கூறியுள்ளார். அதனால் விரைவில் எடப்பாடி பழனிசாமியை டெல்லிக்கு அழைத்து தொகுதி பங்கீடு நடத்துவதற்கும் amithsha தயாராகி வருகிறார். இந்த நேரத்தில் அண்ணாமலையும் அதிரடி அரசியல் தமிழ்நாடு அரசுக்குள் இருந்து கொண்டிருந்தார். எடப்பாடி பழனிசாமிக்கும் தனக்கும் ஆபத்து என்று நயினார் நாகேந்திரன் கருதுகிறார். குறிப்பாக annamalai பாஜகவின் மாநில தலைவராக இருந்தது வரை எடப்பாடி தமிழ்நாடு அரசியலில் காணாமல் போயிருந்தார். எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடியா அண்ணாமலையா என்று கேட்கும் அளவுக்கு தான் நிலைமை இருந்தது.
annamalai தலைவர் பதவியிலிருந்து மாற்றப்பட்ட பிறகுதான் தமிழக அரசியல் களத்துக்குள் எடப்பாடி பழனிசாமி இருப்பது தெரிய வந்தது. அந்த அளவுக்கு அண்ணாமலையின் அதிரடி அரசியலுக்கு முன்னால் எடப்பாடி பழனிசாமி காணாமல் போயிருந்தார். அதே போல்தான் தமிழக பாஜகவில் நயினார் நாகேந்திரன் தலைவராக நியமிக்கப்பட்ட பிறகு annamalai ஆக்டிவாக செயல்பட்டதால் பாஜகவின் மாநில தலைவர் நயினார் நாகேந்திரனா அண்ணாமலையா என்று பலரும் கேள்வி கேட்க தொடங்கினார்கள். இது நயினார் நாகேந்திரனுக்கு தர்ம சங்கடத்தை ஏற்படுத்தியது. அதனால் annamalai தொடர்ந்து அரசியல் களத்தில் இருந்து கொண்டிருந்தால் தன்னுடைய அரசியல் எடுபடாது என்று அவர் தடுமாறத் தொடங்கினார். அதன் பிறகுதான் பாஜக சம்பந்தப்பட்ட நிகழ்ச்சிகளில் அண்ணாமலைக்கு அழைப்பு விடுக்காமல் ஹெச் ராஜா, தமிழிசை, வானதி, எல் முருகன் ஆகியோருக்கு மட்டுமே அழைப்பு விடுத்து வந்தார் நயினார் நாகேந்திரன். அதோடு எடப்பாடியும் நயினாரும் சேர்ந்து கொண்டு annamalai கூட்டணிக்கு விரோதமாக செயல்படுகிறார், அவரது பேச்சு அதிமுக பாஜக கூட்டணியை உடைக்கும் வகையில் உள்ளது என்று டெல்லிக்கு புகார் கடிதம் அனுப்பியுள்ளார்கள். என்றாலும் அதையடுத்து amithsha தன்னிடம் விசாரித்த போது தான் பேசியதை எடப்பாடியும் நயினார் நாகேந்திரனும் எப்படியெல்லாம் தவறான கோணத்தில் டெல்லிக்கு தெரிவித்துள்ளார்கள் என்பதை தெளிவுபடுத்தியுள்ளார் annamalai. அதனால்தான் அதன் பிறகுதான் பாஜக அதிமுக குறித்து தன்னிடத்தில் மீடியாக்கள் கேள்வி கேட்டபோது அதற்கு பதில் அளிக்க மறுத்துள்ளார் annamalai. இது குறித்த கேள்விகளை என்னிடத்தில் கேட்காதீர்கள், சம்பந்தப்பட்டவர்களிடத்தில் போய் கேளுங்கள் என்று பதில் கொடுக்க மறுத்தார். இந்த நிலையில்தான் டெல்லி பாஜக சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பு அண்ணாமலையை தமிழ்நாடு முழுக்க பாஜகவின் வேட்பாளர்களுக்காக சூறாவளி பிரச்சாரம் செய்ய வேண்டும் என்று முடிவெடுத்துள்ளாராம். annamalai பிரச்சாரம் செய்தால்தான் பாஜக வேட்பாளர்களுக்கு வெற்றியை தேடிக் கொடுக்கும், அதனால் அவரை மீண்டும் களத்தில் இறக்கிவிட வேண்டும் என்று மோடியும் amithshaவும் திட்டமிட்டுள்ளார்கள். ஆகஸ்ட் மாதத்தில் annamalai தீவிரமான பிரச்சாரத்தில் ஈடுபடுமாறும் தகவல் வந்துள்ளதாம். அதனால் ஆகஸ்ட் மாதத்திலிருந்து மீண்டும் தனது அதிரடி அரசியலை அவர் தொடங்கி விடுவார் என்பது தெரிய வந்துள்ளது. அதனால்தான் தன்னை சந்தித்த மீடியாக்களிடத்தில் ஆகஸ்ட் மாதத்திலிருந்து தொடர்ந்து உங்களை சந்திப்பேன் என்று கூறியிருக்கிறார் annamalai என்பது தற்போது தெரிய வந்துள்ளது. அடுத்த செய்தி, amithsha அடிக்கப் போகும் அடுத்த ட்விஸ்ட், உச்சகட்ட அதிர்ச்சியில் எடப்பாடி பழனிசாமி. மத்திய அமைச்சர் amithshaவை பொறுத்தவரை திமுக கூட்டணியை வீழ்த்த வேண்டும் என்றால் அதிமுக பாஜக கட்சிகள் வலுவான கூட்டணியை உருவாக்க வேண்டும் என்பதில் உறுதியாக இருக்கிறார். அதனால்தான் அதிமுகவிலிருந்து ஓரங்கட்டப்பட்ட ttv dinakaran அதனால்தான் அதிமுகவிலிருந்து ஓரங்கட்டப்பட்ட T T V Dhinakaran, O P S, Sasikala ஆகியோரை கூட தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு கொண்டு வர திட்டமிடுகிறார். அதேபோல் பாமக, தேமுதிக, தமிழ் மாநில காங்கிரஸ், புதிய தமிழகம் உள்ளிட்ட பல கட்சிகளிடம் பேச்சுவார்த்தை நடத்துகிறார்.
இது தவிர இன்னும் சில கட்சிகளையும் பாஜக கூட்டணிக்கு கொண்டு வர முயற்சி செய்கிறார்கள். இப்படி ஒரு வலுவான கூட்டணியை உருவாக்கினால்தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு திமுகவை வீழ்த்த முடியும் என்று amithsha ஒரு அரசியல் கணக்கு போட்டு வருகிறார். ஆனால் எடப்பாடி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அதிமுக தலைமையில் ஆட்சி அமைப்போம் என்று சொல்லிக்கொண்டு அதிமுகவிலிருந்து வெளியேற்றப்பட்ட T T V Dinakaran, O P S போன்றவர்களை கூட்டணிக்கு வருவதற்கு தொடர்ந்து முட்டுக்கட்டை போட்டு வருகிறார். அவர்கள் கூட்டணிக்கு வந்தால் தன்னுடைய தலைமைக்கு ஆபத்தாகிவிடும் என்று அவர் பயப்படுகிறார். எடப்பாடி பழனிசாமியை பொறுத்தவரை வெற்றி பெற வேண்டும் என்ற ஆசையும் இருக்கிறது. தனது பொதுச் செயலாளர் பதவி போய்விடக் கூடாது என்ற அச்சமும் இருக்கிறது. ஆனால் amithshaவோ T T V Dinakaran, O P S போன்றவர்களை அதிமுக சேர்த்துக் கொள்ளவில்லை என்றாலும் கூட பாஜக சார்பில் அவர்களுக்கு தொகுதிகளை கொடுத்து போட்டியிட வைக்க திட்டமிட்டு வருகிறார். இந்த நேரத்தில் தான் தற்போது தமிழகம் முழுக்க அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் நிர்வாகிகளை சந்தித்து வருகிறார் T T V Dinakaran. அப்போது அவர் வெளியிட்ட ஒரு செய்தி, பாஜக கூட்டணி இந்த முறை கண்டிப்பாக திமுகவை வீழ்த்துவோம், அதோடு நாங்கள் அதிமுக கூட்டணியில் இருக்கிறோமா இல்லையா என்பதை தமிழக பாஜகவின் மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் உறுதிப்படுத்த வேண்டும். என்றாலும் நாங்கள் பாஜக கூட்டணியில் எப்போதுமே இருக்கிறோம். அதோடு தீய சக்தி திமுகவை வீழ்த்த வேண்டும் என்றால் அனைவருமே ஒன்று சேர வேண்டும். இப்படி அதிமுகவில் பலரும் பிரிந்து கிடப்பதுதான் திமுகவுக்கு சாதகமாகிவிட்டது. அதனால் இனிமேலாவது அதிமுகவிலிருந்து பிரிந்த அனைவரும் ஒன்று சேர்ந்து ஒற்றுமையுடன் திமுகவை வீழ்த்தி காட்ட வேண்டும். அதற்கு இந்த முறை பாஜக ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறது. அதனால் டெல்லி மேலிடம் அதிமுக, பாஜக, அமமுக மற்றும் O P S ஆகியோர் இணைந்து செயல்பட வேண்டும் என்பதை உறுதிப்படுத்த வேண்டும். அனைவரையும் ஒரே மேடையில் ஏற்ற வேண்டும். இது மட்டும் நடந்துவிட்டால் தொண்டர்கள் உற்சாகம் அடைந்து விடுவார்கள். மன உறுதியுடன் தேர்தல் பணிகளில் ஈடுபடுவார்கள். இப்படி அனைவரும் ஒருங்கிணைந்து செயல்பட்டால் மட்டுமே திமுகவை வீழ்த்தி வீட்டுக்கு அனுப்ப முடியும் என்று தெரிவித்திருக்கிறார் T T V Dinakaran. இந்த நிலையில் டிடிவியும் ஓபிஎஸும் அடுத்து amithsha தமிழகம் வரும்போது அவரை சந்திப்பதோடு தேசிய ஜனநாயக கூட்டணியில் தாங்களும் இருப்பதை உறுதிப்படுத்த வேண்டும் என்றும் அவர்கள் amithshaவுக்கு கோரிக்கை வைக்க உள்ளார்களாம். அதனால் அடுத்த முறை amithsha தமிழகம் வரும்போது மெகா கூட்டணியின் அவசியத்தை எடப்பாடிக்கு உரக்க சொல்லி அனைவரும் கைகோர்த்து தேர்தல் களத்தில் குதிக்க வேண்டும். அப்போதுதான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் திமுகவை வீழ்த்த முடியும் என்று எடப்பாடி பழனிசாமிக்கு உத்தரவு போடுவார் என்பதும் தெரிய வந்துள்ளது. அதோடு எடப்பாடி பழனிசாமியை பொறுத்தவரை எக்காரணம் கொண்டும் அதிமுகவிலிருந்து வெளியேற்றப்பட்டவர்களை கூட்டணியில் சேர்த்துக் கொள்ள மாட்டேன் என்று சொல்லி வந்தாலும் கூட இந்த முறை பாஜக அவர்களை கூட்டணிக்குள் கொண்டு வருவதால் தன்னால் தடுத்து நிறுத்த முடியாத என்ற அச்சத்தில் எடப்பாடி பழனிசாமி இருந்து வருகிறாராம். அதனால்தான் டிடிவி, O P S குறித்து மீடியாக்கள் தன்னிடம் கேட்கும் கேள்விகளுக்கு வாய் திறக்காமல் நழுவிக்கொண்டு வரும் எடப்பாடி தேர்தல் பிரச்சாரத்தில் அவர்களை தானும் இருக்கும் அதே மேடையில் ஏற்றுவதற்கும் amithsha திட்டமிட்டு வரும் செய்திகளை அறிந்து கடும் கலவரத்தில் இருப்பதாகவும் அதிமுக வட்டாரங்களில் கூறுகிறார்கள்.
நடிகர் விஜயை கடுமையாக கலாய்க்கும் நெட்டிசன்கள். நேற்று நடிகர் விஜய் திமுக அரசுக்கு எதிராக சென்னையில் ஆர்ப்பாட்டம் நடத்தினார். அதில் மடப்புரம் அஜித்குமாரின் குடும்பத்தினரை தொடர்பு கொண்டு சாரி சொல்லிவிட்டீர்கள். ஆனால் திமுக ஆட்சியில் ஏற்கனவே நடைபெற்றுள்ள இருபத்தி நான்கு லாக்அப் மரணம் அடைந்தவரின் குடும்பத்தினரையும் தொடர்பு கொண்டு மு க ஸ்டாலின் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று பேசினார். அதோடு நிறுத்திக் கொள்ளாமல் இதை விசாரிக்க எஸ்ஐடி அமைக்கலாம், ஆனால் மீண்டும் ஆர் எஸ் எஸ் சிபிஐ இடமே போய் ஏன் ஒளிந்து கொண்டீர்கள்? உங்களால் சாரி மட்டும்தான் சொல்ல முடியும், ஏனென்றால் நீங்கள் சாரி மாடல் ஆட்சிதான் நடத்தி கொண்டிருக்கிறீர்கள் என்று பேசிய விஜய் வெறும் இரண்டரை நிமிடம் மட்டுமே பேசிவிட்டு முடித்துக் கொண்டார். இதை தற்போது நெட்டிசன்கள் கடுமையாக கிண்டல் செய்து கலாய்த்து வருகிறார்கள். அதாவது விஜயின் இந்த பேச்சை கேட்கும் போது மன்னிப்பு கேட்கணுமா வேண்டாமா, பாவம் அவரே கன்ஃபியூஸ் ஆயிட்டார் என்று சொல்வதை போல்தான் அவரது பேச்சும் செயல்பாடுமே இருந்தது. இப்படி இரண்டரை நிமிடம் மட்டுமே பேசுவதற்கு இவ்வளவு தொண்டர்களை ஒன்று திரட்டி இவர் ஆர்ப்பாட்டம் நடத்த வேண்டுமா? கொடுத்த பில்டப் எல்லாம் புஷ் ஆகி விட்டதே என்றும் விஜய்க்கு எதிராக மீம்ஸ் போட்டு கேலி செய்து வருகிறார்கள்.